G S T இந்தியாவில் அறிமுகப்படுத்தின உடனே எல்லா பொருள்களோட விலையும் தாறுமாறாக ஏறிடுச்சு. அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகைகள் பலரும் அவங்க சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. ஹாலிவுட்ல முன்னணி இடத்துல இருக்க நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா முன்னாடி ஒரு படத்துக்கு மூணு கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க ஒரு படத்துக்கு நாலு கோடி சம்பளமா கேக்குறாங்க. நம்ம எல்லாரோட மனசையும் கவர்ந்த பாகுபலி தேவசேனா இருக்காங்கல்ல, அதாங்க நம்ம அனுஷ்கா. இவங்க பாகுபலிக்கு நாலு கோடி வாங்கிட்டு இருந்தா வாங்கினாங்க. ஆனா இனிமே நடிக்க போற புது படங்களுக்கு அஞ்சு கோடி சம்பளமா கேக்குறாங்க. விஜய் கூட மர்சல், அஜித் கூட விவேகம் படத்துல நடிக்கிற காஜல் அகர்வால் அவங்க ஒரு படத்துக்கு இது வரைக்கும் ஒன்றரை கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க ரெண்டு கோடி கேக்குறாங்க. விஜய், சூர்யா, விக்ரம்னு எல்லா நடிகர்களோடையும் நடிச்ச சமந்தா ஒரு படத்துக்கு ஒன்றரை கோடி சம்பளமா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க ரெண்டு கோடி சம்பளம் கேக்குறாங்க. சமந்தாவுக்கும் தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவுக்கும் கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்க போகுதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பல படங்கள்ல கதாநாயகியாவும் கொடி படத்துல வில்லியாவும் நடிச்சவங்க தான் த்ரிஷா. இவங்க ஒரு கோடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இவங்க ஒரு படத்துக்கு ஒன்றரை கோடி ஆக்கிட்டாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு எல்லா மொழிகளையும் நடிக்கிறவங்க தான் ஸ்ருதிஹாசன். இவங்க முன்னாடி ஒரு படத்துக்கு எழுபது லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இவங்க ஒரு படத்துக்கு ஒரு கோடி கேக்குறாங்க. இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.